ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்ரீ சோரநாத சுப்ரபாதம். நவதிருப்பதி திருத்தலங்களுள் ஒன்றான ஸ்ரீவைகுண்டம் திவ்ய தேசத்து எம்பெருமான் ஸ்ரீ வைகுண்டநாதன் மீது பாடப்பெற்றது. கௌசும்பாம்பரசாரு காந்தி சத்ருஷை ராஜாங்கனோரஸ்தலே தின்னாயோஜித ரக்தசந்தன நிபைருஷ்ரைஹி அனுருத்கதைஹி ம்லானருக்ஷகணோபயந்தி விரலாக பிராச்சீனபோமண்டலே ஸ்வாமின் முஞ்சவரம் பிரசூனசயனம் ஸ்ரீசோரநாத பிரபோ ஸ்ரீவைகுண்டநாத பிரபோ தவ சுப்ரபாதம். மலரின் மஞ்சள் நிறம் போன்ற அழகிய ஒளியையுடைய மஞ்சளான ஆடையையுடைய தேவரீருடைய திருமருமார்பில் சிகப்பு சந்தனம் பூசப்பட்டுள்ளது. ஆகாய மண்டலத்தில் நட்சத்திரங்கள் இருப்பது போல் தேவரீருடைய திருமார்பில் ரோமங்கள் விளங்குகின்றன. புஷ்பப்படுக்கையை விட்டு எழுந்திரும் கள்ளர்பிரானே, ஸ்ரீ வைகுண்டநாத சுவாமின் உமக்கு சுப்ரபாத்தம். ஸ்ரீ வடுகநம்பி அருளி செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். கோதாக்ரஜோதிக் விஜேதா கோதாபீஷ்ட பிரபூரகஹ சர்வசம்சய விச்சேதா விஷ்ணுலோக பிரதாயகஹ. கோதாக்ரஜக விட்டுச்சித்தர் கோதையின் தமையனார் ஆனவர்.
திக்விஜேதாகா எல்லா திக்குகளிலும் உள்ள வாதிகளை வெற்றி கொண்டவர். எம்பெருமானாருடைய திக்விஜய விருத்தாந்தம் பிரபன்னாமிருதம் நூலில் விளக்கப்பட்டுள்ளது. கோதாபீஷ்ட பிரபூரகக கோதையின் விருப்பத்தை நிறைவேற்றியவர். நாறு நறும்பொழில் பாசுரத்தில் ஆண்டாள் ஆசைப்பட்டபடி திருமாலிருஞ்சோலை அழகருக்கு நூறு தடாவில் வெண்ணையும் நூறு தடா நிறைந்த அக்கார வடிசிலும் சமர்ப்பித்து கோயிலன்னர் என்று ஆண்டாளாலே அபிமானிக்கப் பெற்ற செய்தி பிரபன்னாமிர்தம் நூலில் விளக்கப்பட்டுள்ளது. சர்வ சம்சய விச்சேத்தாகா எல்லா ஐயங்களையும் போக்கி அருளியவர். எம்பெருமானார் தமது அந்திம காலத்தில் எழுபத்தி நான்கு வாக்கியங்களை உபதேசித்து சிஷ்யர்களின் ஐயங்கள் அனைத்தையும் போக்கி அருளியது இங்கு அனுசந்திக்கத்தக்கது. விஷ்ணுலோக பிரதாயகக விஷ்ணுலோகத்தை பல்லாயிரவர்க்கு அளித்தவர். அரங்கனால் உபயவிபூதி செல்வம் அளிக்கப்பெற்ற உடையவர். தமது திருவடி சம்பந்தம் பெற்ற பல்லாயிரவர்க்கு இன்றும் பரமபதம் அளிக்கிறாரன்றோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். விஷ்ணுலோக பிரதாயகக விஷ்ணுலோகத்தை பல்லாயிரவர்க்கு அளித்தவர். அரங்கனால் உபயவிபூதி செல்வம் அளிக்கப்பெற்ற உடையவர். தமது திருவடி சம்பந்தம் பெற்ற பல்லாயிரவர்க்கு இன்றும் பரமபதம் அளிக்கிறாரன்றோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ. உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய். அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ. இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய். அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ. இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொன்னேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொன்னேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே क्रोதி நாம சம்வத்சரே தட்சிணாயனே சுக்லபக்ஷே வர்ஷ ருதௌ சிம்ஹமாசே சதுர்த்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பிருகுவாசர யுக்தாயாம் சித்ராநக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.